ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை புதுப்பிக்கப்படும் நேரம் வந்துவிட்டது. நீ என்னிடம் எதிர்பார்த்த எல்லா காரியங்களையும் நான் உனக்கு முடித்துக் கொடுப்பேன். நல்லது நடக்கப் போகிறது. உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தை அழித்துவிடு. நீ உன் கடமையை செய். நான் எப்பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன். என் ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு துணை நிற்கும். நீ எதிர்பார்த்த செய்தி நீ நினைப்பது போல் வரும். நீ காத்திருக்க தேவையில்லை, உடனே நடைபெறும். உனக்கும் எனக்கும் இடையே உள்ள பந்தத்தை வார்த்தைகளால் வர்ணிக்க இயலாது. நான் ஒரு பக்கிரி, வீடு வாசல் இல்லாதவன், மனைவி மக்களும் இல்லை. என்னை மறந்து தியான நிலையில் இருக்கும் தருவாயிலும் கூட உங்களை மறக்க முடியாமல் நான் இருக்கிறேன். நீ மனதளவில் பயப்படாமல் இருந்தால்தான் தைரியமாக செயல்பட முடியும். நீ நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். நல்ல வசந்த காலம் உனக்காக காத்திருக்கிறது. நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரப்போகிறது. உன் வாழ்க்கையானது இனிமேல் தான் தீர்மானிக்கப்பட வேண்டும் என்ற யுகத்தில் இருக்காதே. அது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. அது விதி. உன் வாழ்க்கையில் ஆறாக, அருவியாக, கடலாக சீற்றங்களும் இடம்பெறும். அது ஏன் என்றுதானே கேட்கிறாய்? என் பிள்ளையிடம் நிறைய நற்பண்புகள் இருக்கின்றது. அது நிலைத்து என் பிள்ளை தன்னிச்சையாக மன உறுதியுடன் நேர்மையுடன் இருக்கவே இத்தனை சோதனைகள். உன் பாதை என்னை நோக்கி என்று திரும்ப ஆரம்பித்ததோ அன்றே நீ செம்மையான வாழ்க்கைக்கு நுழைந்து விட்டாய். இப்போது நீ வெறும் பயிற்சியை தான் மேற்கொள்கிறாய். நிச்சயம் நீ முன்னேறி வாழ்க்கையில் வெற்றியடைவாய். அதற்கான மாறுதல்களை உன் வாழ்க்கையில் இடம்பெறச் செய்துள்ளேன். அது உனக்கு நன்றாக புரியும். பணம் என்ற சொல் வெறும் காகித சொல் என்று இரு. அதற்கு முக்கியத்துவத்தை நீ கொடுக்காதே. உன் வாழ்க்கை என்னில் சங்கமித்து உள்ளது. நீ நிச்சயம் நன்றாக இருப்பாய். என் அருளும் ஆசியும் எப்போதும் உண்டு. முதலில் தேவைகளை உருவாக்காமலேயே நமக்கு அது கிடைக்கவில்லை, இது கிடைக்கவில்லை என வருந்துகிறோம். உங்கள் தேவைகள் அனைத்தையும் பட்டியலிடுங்கள். அதை மனதில் அடிக்கடி நினைத்து வாருங்கள். உங்களுக்கு தேவையற்ற விஷயங்களை மனதில் போட்டு உழற்றாமல் மகிழ்ச்சியான மனநிலையில் எப்போதும் இருங்கள். உங்கள் எண்ணம் ஒவ்வொன்றாக நிறைவேற துவங்கும். மனதால் ஆழ்ந்து நினைப்பதை பிரபஞ்சம் கொடுத்தே ஆக வேண்டும் என்பதே நியதி. அப்படி மனதால் படைக்கப்பட்டதே பிரபஞ்சம். உங்கள் மனதால் வேண்டியதை படைத்துக் கொள்ளுங்கள். இந்த பிரபஞ்சத்தை படைத்த அந்த மாபெரும் சக்தியே நீங்கள்தான். வாழ்க்கை அற்புதமானது, கொண்டாடுங்கள். அன்பு என்கிற விசைதான் அனைத்தையும் இயக்குகிறது. உங்கள் வாழ்க்கையை வழக்கம் போல் நகர்த்தாமல் சற்று மாற்றி பாருங்கள். அனைத்தும் மாறும். இது சத்தியம். ஏங்குதல் போராட்டங்களை விடுத்து என்னையே நீ சார்ந்திரு. நான் உன்னுடனே இருப்பேன். நான் உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக வருவதற்குள் உன் மனம் சஞ்சலமடைந்து எங்கேயோ செல்கிறது. நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். உன்னுடைய முழு பாரத்தையும் என் மீது சமர்ப்பித்துவிட்டு நீ கவலையற்று இரு. அன்பின் எதிர்பார்ப்புகள் பணமோ பொருளோ இல்லை. பாசத்துடன் ஒரு பார்வை, அக்கறையுடன் ஒரு வார்த்தை, அவ்வளவுதான். முதலில் உன் மனதை சுத்தப்படுத்திக் கொள்.
ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நடந்ததை நினைத்து நீ வருந்தியது போதும்.
உன் மனம் தெளிவானால் உனது வாழ்க்கை அப்போதுதான் தெளிவாகும். அதை விட்டு தேவையில்லாத சிந்தனைக்கு செவி கொடுக்காதே.
நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இரு.
அதை முதலில் மாற்றிக்கொள். மாற்றான் விஷயத்தில் தலையிடாதே.
வருகின்ற காலம் உனக்கு வசந்த காலமாகவே இருக்கும்.
நண்பனானாலும் உறவுகளானாலும் சரி, அவரவர் விதி அது.
இந்த உலகத்தில் நல்லதுக்கே காலமில்லை என்று புலம்புபவர்கள்தான் நிறைய பேர்.
அவரவர் வேலைகளை அவரவர் பார்த்து கொள்வார்கள்.
அப்படியென்றால் இது உனக்கான பதிவு. இதை நீ முழுமையாக கேள், எல்லாம் உனக்கு விளங்கும்.
தேவையில்லாமல் நீ எதற்கு முன் வருகிறாய்? பிறகு நீதான் வருத்தப்படுவாய். போதும், பார்த்து பார்த்து நீ செய்த உதவி.
உண்மையாக இருந்தால் பிரச்சனை வரும் என்று அஞ்சுகிறீர்களா?
அப்பா, நீங்களா இப்படி சொல்கிறீர்கள் என்று யோசிக்கிறாய்.
நீங்கள் நினைப்பது போல அது ஒன்றும் பெரிய விஷயமில்லை.
உனக்கே பல கஷ்டங்கள், தீர்க்க முடியாத சுமைகள்.
ஆனால் இந்த உலகத்தில் உண்மையாக இருப்பவர்களுக்கு பல சோதனைகள் வரும்.
இதற்காக தினமும் என்னை அழைத்து வினவிக் கொண்டிருக்கிறாய்.
வரலாற்று காலம் தொடங்கி தற்காலம் வரை இந்த உலகத்தில் நல்லதுக்கே காலமில்லை என்று புலம்புபவர்கள்தான் அதிகமானோர்.
எவரும் உன்னை கொண்டாடப் போவதில்லை. நீ மாற்றான் நலனுக்காக புதிய வழியை தேடிக் கொண்டிருக்கிறாய்.
உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தால் நாம் தினந்தோறும் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்தித்து கொண்டே இருக்கின்றோம்.
ஆனால் அவர்களோ உன்னை நினைப்பது கூட கிடையாது. தான் என்ற அகந்தையை விடுத்து, தவறான எண்ணங்கள், கோபத்தை தவிர்த்து என் நாமத்தை உச்சரி.
பல வேளைகளில் நேர்மையாக நடந்து கொள்வதே நாம் கிடையாது. பல நேரங்களில் நமக்கு என்று தனி நீதியை நாம் வகுத்துக் கொள்கின்றோம்.
நான் சொல்வதை கேளு. உன் வாழ்க்கையை சீர்படுத்தி கர்ம பலன்களை விலக்கி, கடன் தொல்லை, உடல் மற்றும் மனம் சம்பந்தப்பட்ட வியாதிகளை விலக்கி உன்னை பெரும் செல்வந்தனாக அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகிறேன்.
நம்மை சுற்றியுள்ள நண்பர்களிடமும் மனிதர்களிடமும் சின்ன சின்ன பொய்கள் எல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஏன் இப்படி பொய் பேசுகிறோம் என பலர் நம்மை நாமே கேட்டுக்கொள்வதும் உண்டு. ஒவ்வொரு நாளும் பலதரப்பட்ட மனிதர்களிடம் வெவ்வேறு விஷயங்களை மாற்றி பேச நேரிடும்.
அதற்கான நேரங்கள் ரொம்ப தொலைவில் இல்லை, மிக அருகில் இருக்கிறது. அப்பா, உன்னோடு நான் இருக்கிறேன்.
நம்மை பற்றி அவர் அவதூறாக நினைத்துவிடக் கூடாது என்பதுதான் அதன் முதன்மையான காரணமாக இருக்கும்.
மனதில் எதையோ நினைத்து வேதனையில் இருக்கிறாய். அது எனக்கு முழுவதாக தெரியும்.
அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளை சமாளிக்க, வீட்டிலுள்ள பெற்றோருக்கு நம்பிக்கையை ஏற்படுத்த, நெருக்கமானவர்கள் நம்மை நினைத்து பயப்படாமல் இருக்க, அவர்கள் நம்மை தவறாக நினைத்துவிடக் கூடாது என்று கவலைப்படக்கூடாது என்பதற்காக பல்வேறு விதமான காரணங்கள் இருக்கும் என பல காரணங்கள் நீண்டு கொண்டே போகும்.
அந்த வேதனைகள் தீர்ந்து உனக்கு மகிழ்ச்சி வரப்போகிறது. உன்னுடன் இருப்பது உன் சாயப்பா அல்லவா? உனக்காக நான் இருக்கிறேன். நல்லதே நடக்கும். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். இனி கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன்.
உண்மையை சொல்லும்போது எதிராளிக்கு நம் மீது தவறான எண்ணம் ஏற்படுவதில்லை.
நான் இருக்கிறேன் உனக்காக. நீ எதை இழந்தாலும் அதையே நினைத்து கவலைப்படாதே.
அவர்கள் நம் மீது வைக்கும் நம்பிக்கை மேலும் உயர்கிறது.
எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள்.
அதனால் எது செய்தாலும் உண்மையை மட்டுமே சொல்லுங்கள்.
நீ மென்மேலும் வளர்ச்சியடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப் போகிறாய்.
ஒரு பொய்யை மறைக்க ஆயிரம் பொய் கூட சொல்ல நேரிடும்.
கவலைப்படாமல் இரு. உன் அப்பா நான் இருக்கிறேன்.
அதனால் ஒரே ஒரு உண்மையை சொல்லிவிட்டால் நமக்கும் பயமில்லை, நம் எதிராளிக்கும் நம் மீது நல்ல ஒரு அபிப்பிராயம் ஏற்பட்டுவிடும்.
உனது வாழ்க்கை நல்ல ஆரோக்கியத்தையும் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சி மிக்க வாழ்க்கையாக மாறப்போகிறது.
நம் மதிப்பை அது உயர்த்திவிடும்.
இவை அனைத்தையும் உன்னை வந்து சேரும்படி நான் செய்வேன்.
உண்மையை மட்டுமே பேசி வரும்போது நம்முடைய தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும்.
நீ என் பரிபூரண அருள் பெற்ற, என்னுடைய ஆசி முழுவதையும் பெற்ற என்னுடைய பிள்ளை.
அதனால் தயக்கமின்றி ஏதுமின்றி உரக்கச் சொல், உண்மையை உரக்கச் சொல்.
எவ்வளவோ திட்டங்கள் தீட்டியிருக்கிறேன்.
பின்னால் வருவதை பார்த்து கொள்ளலாம்.
ஆனால் வெற்றி பெறத்தான் முடியவில்லை என நீ அங்காளைக்கிறாய்.
பொய்யை சொல்லி மாட்டிக்கொள்வதை விட உண்மையை சொல்லி ஒரு நாள் கஷ்டத்தை அனுபவித்து விடலாம்.
நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது என உனக்கு எது விதிக்கப்பட்டிருக்கிறதோ அதை தயங்காமலும் தைரியத்தோடும் நீ அனுபவித்துத்தான் ஆக வேண்டும்.
பிறகு நமக்கு எப்பொழுதும் மகிழ்ச்சிதானே. நாம் பயந்து பயந்து வாழ வேண்டும் என்ற அவசியம் கிடையாதே.
இன்ப துன்பம், துக்கம் நிலையற்றவை.
எல்லாவற்றிலும் துணிந்து நாம் இறங்கிவிட்டால் பிறகு ஏன் பயப்பட வேண்டும்?
நாளை மாறி போகும். எல்லாம் மாற்றத்திற்குரிய ஒன்றுதான் என நீ மனம் கலங்காமல் இருக்க வேண்டும்.
உண்மையை உரக்கச் சொன்னால் எதற்கு நாம் பயப்பட வேண்டும்? உண்மையை மட்டும் பேசினால் யாருக்கு நாம் பயப்பட வேண்டும்?
எதை செய்தாலும் மன உறுதியுடன் செய்.
உண்மையை உரக்கச் சொல்லுங்கள்.
சொல், செயல், சிந்தனை என எதிலும் உன் லட்சியத்தை முன்னிறுத்தி நிதானமாக யோசித்து செயல்படு.
உனக்கு மட்டுமே நீ பயப்படு, கடவுளுக்கு மட்டுமே பயப்படு, உன்னை படைத்த இறைவனுக்கு மட்டுமே நீ பயந்து வாழ்.
நீ இதை கடைபிடித்தால் போதும், உன் விருப்பம் நிச்சயம் நிறைவேறும்.
நிச்சயம் உனக்கு நன்மைகள் பல நடந்து கொண்டே இருக்கும். உனக்கான காலங்களெல்லாம் கனிந்து வந்துவிட்டது.
உன் நலனை விரும்புகிற நான் நிச்சயம் உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வேன்.
உனக்கான நேரமும் கூடி வந்துவிட்டது. இனி உனக்கு எப்போதும் பயமே கிடையாது.
அதில் உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும். உன்னை அறியாத ஒருவித பயம் உன் மனதில் ஏற்படுகிறது அல்லவா?
யாமிருக்க பயமே? நான் உன்னோடு இருப்பதால் புயல்கள் உன்னை நோக்கி வராது என்று உத்தரவாதம் இல்லை.
அதனால்தான் இது நடக்குமோ இது நடக்காதோ என்ற சந்தேகப்பட்டு கொண்டே நீ இருக்கிறாய்.
ஆனால் எந்த புயலாலும் உன்னை மூழ்கடிக்க முடியாது என்பதற்கு நான் உத்தரவாதம் அளிக்கின்றேன்.
இந்த பயம்தான் உன்னை வாழ்நாளில் துன்பப்பட வைக்கிறது.
சில மாற்றம் உருவாக பல ஏமாற்றங்களை நீ தாங்கிக் கொள்.
இதனால் உன் மனம் ஒவ்வொரு கணமும் நிம்மதி மற்றும் சாந்தியின்றி சஞ்சலங்களிலும் கவலைகளிலும் எந்நேரமும் மூழ்கியே கிடக்கிறது.
சந்தோஷம் தொடர்ந்து வர பல சங்கடங்களை நீ கடந்து செல். வெற்றி மேல் உனக்கு வெற்றி வர தோல்விகளை நீ கடந்து செல்.
பொறுமையோடு இரு. உன் உழைப்பு என்றும் வீணாகாது.
காலங்கள் கனிந்து வரும் நேரம் வரை நீ பொறுமையாக காத்திருக்க வேண்டும்.
உன் வேண்டுதல் நிச்சயம் பலிக்கும். எல்லோர் வாழ்விலும் சோதனைகள் வரும்.
நான் சொல்வது புரிகிறதா?
அதன் பிறகே அவரவர் தேவைகளை பூர்த்தி செய்ய நான் வருவேன்.
ஞானத்தை தேடி நீ எங்கும் அலைய வேண்டாம். இது உயர்ந்தது, இது தாழ்ந்தது என்று எந்த கணம் நீங்கள் பிரித்து பார்க்கின்றீர்களோ அந்த கணமே ஞானோதயத்துக்கான கதவு முற்றிலும் மூடப்பட்டு விடுகிறது.
வாழ்வில் நேர்மையாகவும் உண்மையாகவும் இரு. நிச்சயம் உயர்வு தானாக வரும். நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். நல்லது நடக்கும்.
புனிதம் என்றும் அசிங்கம் என்றும் பாகுபாடும் எதையும் காட்டாதவர்கள்தாம் மேன்மையான நிலைக்கு போகின்றார்கள்.
நீ என் அருள் பெற்ற என் பிள்ளை அல்லவா நீ? உன் உழைப்பையும் அன்பையும் பிறர் தவறாக பயன்படுத்தும் போதோ அல்லது பலனை பிறர் அனுபவிக்கும் போதோ நீ வருத்தப்படாதே.
ஒரு சாது கடை தெரு வழியே நடந்து கொண்டிருந்தார். இறைச்சி விற்கும் கடையில் நின்றிருந்த ஒரு வாடிக்கையாளரின் குரல் சாதுவின் காதில் விழுந்தது.
அவர்கள் உன் கர்மாக்களை பாவங்களை அனுபவித்து உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே அவ்வாறு செய்ய நான் அனுப்பி வைத்தேன்.
பன்றி இறைச்சி வேண்டும், இருப்பதிலேயே எது முதன்மையான பகுதியோ அங்கே இருந்து வெட்டி கொடு என்று கேட்டார். கடைக்காரன் குரல் சொன்னது, அந்த இறைச்சியில் முதன்மையான பகுதி என்று எதுவும் இல்லை.
அச்சமயத்தில் உனக்கு வருத்தம் அளித்தாலும் உன் கர்ம வினைகளை குறைகிறதே என்று நிம்மதி கொள்.
இதை கேட்டதும் சாது ஞானம் அடைந்தார்.
எந்த சூழ்நிலையிலும் இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் எண்ணி கவலை கொள்ளாதே.
ஞானம் அடைவதற்கு இரண்டு வழிகள் இருக்கின்றன. ஒன்று, எல்லாமே புனிதம் என்று பார்ப்பது.
நடப்பவையாவும் நன்மைக்கே என்று நம்பிக்கையுடன் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல்.
இரண்டாவதோ எல்லாமே அசிங்கம் என்று பார்ப்பது.
எல்லாம் நன்மைக்கே என்று சொல்கிறீர்களே, ஆனால் என் வழிகள் அப்படியே இருக்கிறதே, எந்த நன்மையும் எனக்காக நீங்க செய்யவில்லையா என்று கேட்கிறாய்.
இரண்டிலும் பாரபட்சமற்ற தன்மை இருக்கிறது. அதை தெரிந்து கொள். இது உயர்ந்தது, இது தாழ்ந்தது என்று எந்த கணம் நீங்கள் பிரித்து பார்க்கின்றீர்களோ அந்த கணமே ஞானோதயத்துக்கான கதவு முற்றிலும் மூடப்படும் என்பதை நீ உணர்ந்து கொள்.
கொஞ்ச நாள் பொறு, வேண்டுதல் நிச்சயம் பலிக்கும். நீ அனுபவிக்கும் துயரங்களையே பெரிதாக நினைத்து போராடுகிறாய்.
பன்றி இறைச்சியில் இந்த பகுதி ருசியாக இருக்கும், இதில் அவ்வளவு ருசி இருக்காது என்று இறைச்சி விற்பவன் பாகுபாடு பார்க்க தயாராக இல்லை.
அது உன்னை தாக்காமல் இருக்கவே நான் இங்கு போராடி கொண்டிருக்கிறேன். அதனால்தான் நான் அடிக்கடி கூறுகிறேன், முடிந்தவரை எல்லோருக்கும் நல்லது செய் என்று.
இதை கவனிக்கும் சாதுவுக்கு இந்த பிரபஞ்சத்தில் மேன்மையற்ற அம்சம் என்று எதுவும் இல்லை என்பது சடார் என்று உரைக்கின்றது.
எதற்காகவும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன்.
பகுதி பகுதியாக பிரிவினை செய்து ஒரு பகுதியை கொண்டாடி கொண்டும் மற்றதை அவதூறு சொல்லிக் கொண்டும் உலகத்தை பார்ப்பதை விடுத்து எல்லாவற்றையும் ஒருமித்து ஒன்றாகவே பார்க்க தொடங்குங்கள்.
இன்பமும் துன்பமும் நிலையற்றவை என்று இன்று இருப்பது போல் நாளை மாறிவிடும். எனவே மனம் கலங்காமல் தைரியத்தோடு இரு. உன் நலனை விரும்புகிற நான் உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வேன் என்பதில் உறுதியான நம்பிக்கையோடு இரு.
நிச்சயம் ஞானோதயத்துக்கான வழி என்பது உனக்கு விளங்கும். அதற்கான கதவு உனக்காக திறக்கப்படும். நான் சொல்வதை ஏற்க மனம் இருந்தால் அதை ஏற்றுக்கொள்.
கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். நீ பக்தி செய்தால் என்னிடத்தில் வருவாய்.
இன்பம் துன்பம் என்பது எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். அதை நீ சமமாக ஏற்று வாழ பழகிக்கொண்டால் உன்னுடைய வாழ்க்கை சமமாக இருக்கும்.
தொண்டு செய்தால் உன்னிடத்தில் நானே நீ அழைக்காமலேயே உன்னிடத்தில் வருவேன்.
எந்த மேடுபடமும் இல்லாமல் சந்தோஷமாகவே நீ போய்கொண்டே இருக்கலாம்.
நீ மனமுடைந்து போகும் அளவு உன்னை சோதனைகள் சூழ்ந்துள்ளது. நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினை.
எந்த பெரிய புயலும் உன்னை எதுவும் செய்யாது.
உன் சாயப்பாவின் மேல் நம்பிக்கை இருக்கிறது அல்லவா?
எவ்வளவு பெரிய ஆபத்து வந்தாலும் அதிலிருந்து நீ சீக்கிரமாகவே மீண்டு வந்து விடலாம்.
உனக்கான நல்வழியை கூடிய விரைவில் உன் கண்களுக்கு புலப்படும்படி நான் உன்னை அழைத்துச் செல்வேன்.
அதனால் நான் இதற்கு உத்தரவாதம் தருகிறேன். நீ எதையும் மேலாகவும் கீழாகவும் வைத்து பார்க்காதே.
பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்துக் கொள்பவர் தூயவரானாலும் சரி, கபடரானாலும் சரி, கடைசியில் கரையேற்றப்படுவார்.
எல்லாம் சரிசமமாக எண்ணிப்பார். உனக்கு நடப்பது நன்மையாகவே நடக்கும். சில மாற்றங்கள் உனக்கு தேவை என்று எதிர்பார்த்து காத்திருக்கின்றாய்.
செயல் புரியும் கடமை மாத்திரமே என்னுடையது.
அதற்கு நீ பல ஏமாற்றங்களையும் சந்தித்தும் வந்திருக்கின்றாய் அல்லவா?
பலனை அளிப்பவர் எல்லாம் எல்லாம் வல்ல Sai Baba என்னும் திடமான நம்பிக்கை எவரிடம் உள்ளதோ அவருடைய செயல்கள் அனைத்தும் சீக்கிரம் வெற்றியடையும்.
சந்தோஷம் உனக்கு தொடர்ந்து வர வேண்டுமென்றால் உனக்கு வந்த சஞ்சலங்களை எல்லாம் நீ கடந்து அதன் வழியே நீ வா. வெற்றி மேல் உனக்கு வெற்றி வர வேண்டும் என்றால் பல தோல்விகளை நீ கடந்திருப்பாய் அல்லவா?
நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு Baba தெரிவதில்லை.
அது போலவே இதையும் நீ கடந்து வா.
நம்பிக்கை உள்ளவர்களுக்கு அவர் எங்கிருந்தாலும் தரிசனம் தருவார்.
காலங்கள் கனிந்து விட்டது. அதுக்கான நேரமும் வந்துவிட்டது.
மக்களுடைய மனச்சாய்வு எப்படியோ அப்படியே நேரிடை அனுபவம் அவரிடமும் நம்மிடமும் ஏற்படுகிறது.
பொறுமையாக இருந்ததற்கான நல்ல பலனை நீ பெறப்போகின்றாய். சந்தோஷமாகவே அதை நீ அனுபவிக்கப் போகின்றாய்.
நம்பிக்கையோடு பாபாவை பிரார்த்தனை செய்யுங்கள்.
நல்லதே நடக்கும் உனக்கு.
குணங்களற்ற பரிபூர்ணனான நிர்குணனானவன் நான்.
உனக்கான வெற்றி பாதையில் நீ முதல் அச்சை பதித்து விட்டாய். உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் விடிவு காலமும் வந்துவிட்டது.
எனக்கு பெயர் கிடையாது, தங்கும் இடமும் கிடையாது. எனக்கு வயது லட்சக்கணக்கான ஆண்டுகள்.
ஆனால் நான் உன்னை இந்த பூமிக்கு அழைத்ததன் நோக்கத்தை நீ மறந்து விட்டாயே.
ஆசிகள் வழங்குவதே என் தொழில்.
மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன், கேள்.
எல்லா பொருட்களும் என்னுடையவை.
நான் எப்பொழுதுமே உன்னை தனியாக விடமாட்டேன்.
ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்றையும் நான் அளிக்கிறேன்.
நான் உங்களை ஒருபோதும் ஒரு சூழ்நிலைக்கு அனுப்ப மாட்டேன்.
இவ்வையகம் முழுவதும் என்னுள் அடக்கம். நான் எல்லாவற்றிலும் அவற்றிற்கு அப்பாலும் இருக்கிறேன்.
நான் உனக்கு பின்னாலும் முன்னாலும் நான்கு புறமும் நீ நடந்து கொண்டிருக்கும் போதும் உட்கார்ந்து கொண்டிருக்கும் போதும் எங்கு சென்றாலும் உனக்கு முன்பாக நான் போய்கொண்டே இருப்பேன்.
ஒரு வீடு நின்று இருந்தால் ஜன்னல்கள் கதவுகள் இருக்கும் அல்லவா? அதை போல உன் பிரச்சனைகளுக்கான தீர்வும் கதவும் ஜன்னலும் போல காற்றும் வெளிச்சம் என எல்லா பிரகாசமும் உன்னை வந்து சேரும்.
உனக்கு துணையாக பின்னால் வந்து கொண்டே இருப்பேன். உனக்கு ஒளியாக முன்னால் போய் அதற்கான தீபத்தை ஏற்றி அதில் உனக்கு வெற்றி என்ற கிரீடத்தை தருவதற்காக நான் அங்கு இருப்பேன்.
அன்பால் நிறைந்து எல்லா அம்சங்களையும் கொண்ட ஆத்மா நீ. உனக்கு ஒரு கஷ்டம் என்றால் கை கட்டு வேடிக்கை பார்த்து கொண்டு நான் இருக்க மாட்டேன்.
நீங்கள் இப்போது எந்த சூழ்நிலையை எதிர்கொண்டாலும் நான் உங்களுடன் இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையுடன் மட்டும் இருங்கள்.
உனக்கானது உனக்கு கிடைத்தே தீரும்.
மற்றவற்றை நான் பார்த்து கொள்கிறேன்.
இந்த சாயின் ஆசி எப்போதும் உனக்கு உண்டு.
உன்னுடைய வாழ்வில் இன்று முதல் உனக்கான காலத்தை நீ தொட்டுவிட்டாய்.
இப்போது நிம்மதியாக உறங்கு.
நீ கஷ்டப்பட்ட எல்லாவற்றிற்கும் உனக்கான நியாயத்தை நான் வழங்குவேன்.
அப்பா நான் இருக்கிறேன். உங்களுக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுகிறார்கள் என்பதை பற்றி பொருட்படுத்த வேண்டாம்.
உன்னை எப்போதும் என் நெஞ்சில் நான் சுமந்து கொண்டே இருக்கின்றேன். இன்று உனக்கான ஒரு நல்ல செய்தியை நான் பரிசளித்தேன்.
மனதை குழப்பும் பிரச்சனை விரைவில் சரியாகிவிடும்.
ஞாபகம் இருக்கின்றதா?
உன் பிரச்சனையை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
இனி தொடர்ந்து மேலும் உனக்கான நல்ல செய்தி வந்து கொண்டே இருக்கும்.
உன் வேலையை பார். விரைவில் அதிசயம் நடக்கும்.
நீ மனம் தளராதே.
ஏற்பட போகும் அதிசயங்களுக்கு நன்றி என்று ஆழமாக சொல்லுங்கள்.
மற்றவர்கள் உன்னை வசைப்பாடினாலும் நீ கலங்காதே.
அது எப்படி சரியாகும்?
யாரை பற்றியும் நீ பேசாதே. உன் கோபத்தை குறைத்துக்கொள்.
சரியாகும் வழிகளை பற்றியெல்லாம் நீங்கள் ஆராய வேண்டாம்.
உன் சூழ்நிலைகளை மாற்றி நான் அமைத்து தருகின்றேன்.
நமக்கு ஒரு சில வழிகள் தான் தெரியும். அந்த கடவுளுக்கு எல்லா வழிகளும் தெரியும்.
உனக்கான வெற்றி பாதையில் நீ முதல் அச்சை இன்று நீ பதித்து விட்டாய்.
உங்களை சுற்றி எதிராக நடப்பதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
விரைவில் அதை நீ ஓவியமாய் பயணிக்கப் போகின்றாய்.
பயம், குழப்பங்கள் வரும்போது பதட்டம் இல்லாமல் ஆழ்ந்த அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள்.
இன்று நீ கண்ணீர் மல்க என் முன் நின்றாய் அல்லவா? என் பிரச்சனைகளுக்கு விடிவு காலம் இல்லையா என்று கேட்டாய் அல்லவா?
நான் மிகுந்த நம்பிக்கையாக இருக்கிறேன்.
அதற்கு நான் உனக்கு இன்று முதல் நேர்முகமாகவே பதிலளிக்க ஆரம்பித்து விட்டேன்.
விரைவில் அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் எல்லா அதிசயங்களுக்கும் நன்றி என்று கூறுங்கள்.
உனக்கு நிச்சயம் நல்லது நடக்கும்.
உங்கள் வார்த்தைகள், நம்பிக்கையான உணர்வுகள், சந்தோஷமான எண்ணங்கள் போதும்.
வெற்றி பாதையில் நீ நடைபோடப் போகின்றாய். உன்னை விட்டு நான் எங்குமே போக மாட்டேன். உன் கூடவே இருந்து உனக்கு துணையாக எல்லாவற்றையுமே நானே செய்து தருகிறேன்.
எல்லாவற்றையும் சரி செய்துவிடும். உங்களின் நேர்மறையான சக்தி இந்த பிரபஞ்சத்தை காட்டிலும் சக்தி வாய்ந்தது என்பதை மட்டும் நீங்கள் உணருங்கள்.
எப்போதும் உன் கூடவே நான் இருப்பேன். எங்கு போனாலும் நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான்.
உன் குடும்பத்திற்கு யார் வடிவில் எந்த விதத்தில் வந்து உதவலாம் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன்.
எங்கு போனாலும் எது செய்தாலும் என்ன ஆரம்பித்தாலும் என்னிடம் சொல்லிவிட்டு செயல்படு.
கவலைப்படாதே. ஏதாவது ரூபத்தில் யார் வடிவிலாவது வந்து உன்னை முன்னேற்றி உனக்கு நிம்மதியான வாழ்வை தருவேன்.
அதற்கான பதிலை நான் தருகிறேன். இல்லை என்றால் நான் உன் கூடவே வந்து அதற்கான ஏற்பாடுகள் செய்து அதை நல்ல விதமாக முடித்து தருகிறேன்.
என்மேல் நம்பிக்கை வை. நான் இருக்கிறேன் உன்னோடு.
போகும்போதும் வரும்போதும் என்னிடம் சொல்லிவிட்டு செயல்படு.
வாழ்க்கையில் நீ பயணிக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பக்கங்கள்.
உனக்கு பல நன்மைகளை அதில் நான் வைத்திருப்பேன்.
அவற்றுள் சிரிப்பு, கண்ணீர், சந்தோஷம், கோபம், கஷ்டம், வெற்றி, தோல்வி, ஆசை, நல்லது கெட்டது என எல்லாம் நிறைந்துதான் இருக்கும்.
நிச்சயம் நன்மையில் முடியும்படி நான் அமைத்து தருகின்றேன். உண்டியலில் காணிக்கை செலுத்துவதற்கு பதிலாக உன்னால் முடிந்த அளவுக்கு பசியில் இருப்போருக்கு வயிறார உணவு கொடு.
அந்த பக்கங்களில் நீ மட்டும் இடம்பெற மாட்டாய்.
அதுவே கடவுளுக்கு நீ கொடுக்கும் மகிழ்ச்சி.
எல்லா உறவுகளும் கதாபாத்திரங்களும் அதில் இடம்பெறும்.
கடவுள் எப்பொழுதும் உன்னை பற்றியே நினைத்து கொண்டிருக்கிறார். உன் துன்பங்களை பற்றியே நினைத்து கொண்டிருக்கின்றார்.
அவர்களால் உனக்கு கிடைத்த அன்பு, கிடைக்காத அன்பு, நிலையில்லாத அன்பு, உண்மையான அன்பு என பல பரிமாணங்கள் இடம்பெற்றிருக்கும்.
உன்னுடைய கர்மாக்கள் எல்லாம் ஒழிய வேண்டுமென்றால் உன்னால் முடிந்த அளவுக்கு மற்றவருக்கு வயிறார உணவிடு. அது போதும். உன் கர்மாக்கள் எல்லாமே ஒழிந்துவிடும்.
அவை உணர்த்தும் புரிதல், ஒரு அன்பு விலகும் போது ஏற்படும் வலி, ஒரு அன்பு கிடைக்கும் போது ஏற்படும் சந்தோஷம் என பல வர்ணங்கள் கொண்டது.
இறைவன் நம் எல்லோரையும் மீண்டும் மீண்டும் படைப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? நாம் நல்லது செய்ய வேண்டும், நம் கர்மாக்கள் எல்லாம் ஒழிய வேண்டும் என்பதற்காகவே நம் மீண்டும் மீண்டும் நம்மை பிறக்க வைக்கின்றார்.
இவற்றையெல்லாம் அனுபவிக்க விரும்பவில்லை என்றாலோ அல்லது அனுபவிக்க விரும்புகிறேன் என்று சொன்னாலோ இவை ஒன்றும் உன் கையில் இல்லை.
இறைவன் அனைவரையும் நல்ல செயல்கள் செய்யத்தான் நம்மை அனுப்பியிருக்கின்றார். ஆனால் தீயதை செய்து தானும் துன்பப்பட்டு மற்றவர்களையும் துன்பப்படுத்த அல்ல என்று அனைவரும் உணர வேண்டும்.
யார் யார் உன் வாழ்க்கையில் அமைய வேண்டும் என தீர்மானிப்பது நான். இதற்கும் எவற்றுக்கும் நீ காரணமில்லை.
எல்லாம் உங்கள் எண்ணங்களில் தான் இருக்கிறது, உங்கள் மனதுகளில் தான் இருக்கிறது, உங்கள் செயல்களில் தான் இருக்கிறது.
புரிகிறதா? உறவுகள் என்றால் சண்டைகளும் மனக்கசப்பு வருவதும் இயல்புதான். ஆனால் அதற்காக என் வாழ்க்கையை நான் தனியாக வாழப்போகிறேன் என்று சொல்வது அர்த்தமற்றது.
நீங்கள் மனது வைத்தால் நிச்சயம் நடக்கும். அது எப்போது என்றுதான் உனக்கும் தெரியவில்லை, அனுப்பி வைத்த எனக்கும் தெரியவில்லை.
முதலில் கூறியபடி உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு என் சம்மதம் வேண்டும்.
எதற்காக அனுப்பினோ அதை மறந்துவிட்டு நீயே ஒரு வழியில் போய்க் கொண்டிருக்கின்றாய்.
அதனால் தனித்து வாழப்போகிறேன் என்று புலம்பாதே.
அது உனக்கான வெற்றி பாதையாக இருக்கும். கவலைப்படாதே. இருந்தாலும் நான் அனுப்பியதன் கடமையையும் நீ செய்ய வேண்டுமல்லவா?
கைகளை சேர்த்து வைத்து அடித்தால்தான் கைத்தட்டலின் ஓசை கேட்கும்.
செய்து வா, உனக்கு நல்லது நடக்கும்.
அதனால் தனித்து செயல்படு.
என்னை அன்போடும் உண்மையோடும் கூப்பிடுகின்ற எல்லோருக்கும் நான் பக்கத்திலேயே இருக்கின்றேன்.
ஆனால் தனித்து வாழ்வதற்கு யோசிக்காதே, கலங்காதே. உன் கரம் பற்றி விட்டேன். இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன்.
இருப்பது ஒரு வாழ்க்கை. யாரையும் வெறுக்காமல் யாரையும் துன்புறுத்தாமல் நீ வாழ்ந்துவிட்டு நாம் செல்ல வேண்டும்.
நீ கரை சேரும் காலம் வந்துவிட்டது. இதுவரை நடத்தினவர் இனியும் நடத்துவார்.
நல்லதே நடக்கும் உனக்கு.
இதுவரை உன்னை காத்தவர் இனியும் உன்னை காப்பார்.
ஏனென்றால் நீ நினைத்த செயல் விரைவில் என் ஆசையுடன் உனக்கு நடக்கப் போகின்றது.
நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் இரு.
உன்னை சரியான நேரத்தில் கை தூக்கி விடப் போகின்றேன்.
நீ என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என்னுடைய பிள்ளை.
தற்போது நடக்கின்ற அனைத்துமே உனக்கு எதிராக நடப்பது போல் தோன்றலாம்.
நீ ஜெயமாக, நன்றாக, சந்தோஷமாக, நல்ல எதிர்காலத்தை பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வாய்.
ஆனால் இறுதியில் நான் அனைத்தையும் சரி செய்வேன். என்னுடைய நேரத்திற்காக நீ கொஞ்சம் பொறுமையாக காத்திரு.
சுப வார்த்தை உனக்காக வந்துள்ளது.
அனைத்தும் உனக்கு வெற்றியாக அமையப் போகிறது.
இனிய உறவொன்று உன் இல்லம் சேரும் நாள் என்று கேள்.
உனக்கு வெற்றியாய் அமைய நான் என்றுமே துணை இருப்பேன்.
நீ சுபிட்சமாக வாழ்வாய்.
சில நேரங்களில் நீ தனியாக நடக்க வேண்டும்.
நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும்.
ஏனென்றால் நீங்கள் கூட்டமாக நடக்கும்போது அந்த பாதையை நீ இழக்க எப்போதும் வாய்ப்பு இருக்கின்றது.
அதை நான் நிறைவேற்றுவேன். அப்பா நான் இருக்க நீ எதற்காகவும் கலங்கக்கூடாது.
அதை மறந்து விடாதே.
உன்னுடனும் உன் குடும்பத்துடனும் நான் இருக்கும்போது தேவையற்ற குழப்பங்களை உன் மனதில் சுமந்து கொண்டு திரியாதே.
கூட்டமாக நடக்கும்போது யாராவது ஒருவர் பின்னே தள்ளிவிடுவர், அல்லது முன்னே தள்ளிவிடுவர், அல்லது பக்கமாக தள்ளிவிடுவர்.
பதற்றமாக எந்த விஷயத்தையும் செய்யாதே.
அதனால் நீ எப்பொழுதும் தனியாகவே நடக்க கற்றுக்கொள்.
நிதானித்து யோசித்து கொஞ்சம் பொறுமையாக என்னிடம் சொல்லிவிட்டு பிறகு செயல்படு.
எனவே நீங்கள் தனியாக நடந்து சென்றால் எதற்குமே வருத்தப்பட வேண்டாம். உனக்கு யாரும் துணை இல்லை என்றும் நீ கவலைப்பட வேண்டாம்.
அப்பா நான் பார்த்துக் கொள்கிறேன். நல்லதே நடக்கும்.